அனைவருக்கும் அதன்ராஜின் இனிய வணக்கம். நமது வாழ்க்கையில் நிறைய ப்ரெஷர், போராட்டம் வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய பணி நிமித்தமாகவோ தொழில் நிமித்தமாகவோ ஓடிக்கிட்டே இருக்கும். அதனால வந்து பார்த்திங்கன்னா இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில் அலையா விருந்தாளியாக வந்திருக்குது எது அப்படின்னா இந்த சுகர், டயபெட்டிஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாழ்க்கையில் நிரந்தரமாக நீக்கமர கலந்து விட்டது. இதுக்காக நிறைய மெடிசன் எடுக்கிறோம். ஆனால் அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சரியான தீர்வு கிடைக்கா அப்படின்னு சொன்னால் இல்லை. நிறைய பேர் இன்னும் பார்த்திங்கன்னா மாத்திரைகளை மருந்துகளை தேடி ஓடிட்டு இருக்கீங்க. அது எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா சுலபமான ஒரு தீர்வு நமது முன்னோர்கள் ரொம்ப அருமையாக எளிமையாக நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்களோ அந்த இடத்துல என்ன பண்ணலாம், உட்காந்து எல்லாத்தையும் என்ன பண்ணிடலாம், கம்ப்ளீட்டாக சால்வ் பண்ணிடலாம்னு சொல்லி என்ன பண்ணியிருக்காங்க, ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா யோகா. யோகா வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் மட்டும் இல்லை, இந்தியாவில் மட்டும் இல்லை, இன்னைக்கு வந்து உலக அளவில் என்ன பண்ணுது, மிக பிரபலமாக மாறிக்கொண்டிருக்கிறது. ஸோ இன்னைக்கு நம்ம வந்து யாரை பார்க்க போறோம் அப்படின்னா ஒரு மிகச்சிறந்த ஒரு யோகா மாஸ்டரை சென்னையில் பெரியார் நகரில் தான் பெற்ற இன்பம் பெருகை வையகம் என்பது போல தான் யோகா கற்றுக்கொண்டு அதனால கிடைத்த பலன்களை அனுபவித்தது மட்டுமல்லாமல் நிறைய இளைஞர்களுக்கும் சிறுவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் பார்த்தீங்கன்னா அந்த யோகா கலையை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த யோகா கலையை சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு அவரை தான் சந்திக்க போறோம். அவர் யோகா மாஸ்டர் மட்டும் இல்லை, நண்பர். நாங்கள் சிறு வயதிலேருந்தே பார்த்தீங்கன்னா ஒரே கிரவுண்டில் வளர்ந்து ஒரே ஊரில் வளர்ந்து இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெவ்வேறு திசைகள் இருந்தாலும் இந்த சந்திப்பு எங்களுக்கு மிகவும் இனிமையாக அமைந்தது. இப்போது அவரை தான் நாம் பார்க்க இருக்கின்றோம். வாங்க மிஸ்டர் கதிரேசன், வணக்கம். எல்லாருக்கும் நேருக்கு வணக்கம் சொல்லுங்க.
வணக்கம் வணக்கம்.
இவர்தான் மிஸ்டர் கதிரேசன். எங்களுடைய சொந்த ஊர் வந்து பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் வெள்ளாளன்விளை என்ற ஒரு கிராமத்தில் நாங்கள் என்ன பண்ணோம், சின்ன வயசுலேருந்து படித்தோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா வெவ்வேறு துறைகள் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த உடற்பயிற்சி இந்த யோகா மூலமாக இன்று இணைந்துள்ளோம். இப்போது அவருடைய அனுபவத்தை நம்மிடம் கூடுவார். சொல்லுங்க, நீங்கள் எப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த யோகாவை ஸ்டார்ட் பண்ணீங்க?
எல்லாருக்கும் வணக்கம் நேயர்களுக்கு. நானும் அதன்ராஜும் வந்து சின்ன வயது காலத்தில் நண்பர்கள். அப்புறம் எனக்கு ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி நான் வந்து சுகர் வந்துச்சு என் உடம்பு. சுகர் வந்த உடனே என்ன பண்ணேன், டாக்டர்கிட்ட போனேன். அவர் மாத்திரை கொடுத்தாரு. ஏதோ மாத்திரை போட்டுட்டு சும்மா முடிஞ்சால் கொஞ்சம் நடங்கன்னாரு. நான் என்ன பண்ணேன், எனக்கு 45 வயசு ஆகிடுச்சு. சரி நடந்தேன் நடந்தேன் நடந்தேன், என்னால் முடிஞ்சது. அந்த கட்டுப்பாடு உணவு கட்டுப்பாடுலாம் இல்லை. நம்ம எப்பொழுதும் சரி உழைக்கிறதுக்கு சாப்பிடுவோம் போவோம். சரி அதே மாதிரி இருக்கும்போது அந்த சுகர் கொஞ்சம் கொஞ்சமாக என்ன பண்ணிச்சு, பிபி கொண்டு வந்துச்சு. பிபி ரைஸ் ஆகிடுச்சு. பிபி ஆகி என்ன பண்ணேன், அப்படியே பிபி மாத்திரை சாப்பிட்டுக்கிட்டே இருந்தேன். அப்புறம் அது கொஞ்சம் கொஞ்சமாக என்ன பண்ணியிருக்குது, இதயத்தை ஃபால்ட் பண்ணிருக்கு. அப்புறம் பார்த்தா திடீர்னு பார்த்தா ஒன் சைடு வலி, இந்த பக்கம் ஷோல்டர் பெயின், இந்த பக்கம் இந்த நரம்புல பெயின், இந்த இடத்துல ஒரு குடிப்பு, கெண்டைக்கால் பகுதியில் வலி. திடீர்னு என்ன அறியாமலே ஒரு மைன்யூட்டாக ஒரு அட்டாக். உடனே என்ன பண்ணோம், உடனே எல்லாம் ஃப்ரெண்ட்ஸுங்கிட்டலாம் சொன்னேன். உடனே டாக்டரை பாருங்க, நாங்கள் அதை பாருங்க. பார்த்தா இசிஜி எடுத்தால் லாக்கு, Sugar, high level sugar, high level BP, அது இதுன்னு எல்லாம் ஒரு பெரிய கொட்டேஷன் மாதிரி டாக்டர் வந்து ரிப்போர்ட் கொடுத்தார். ரிப்போர்ட் கொடுத்து என்ன பண்ணார், மாத்திரைலாம் நீங்கள் போட்டே ஆகணும், எல்லாம் இசிஜிலாம் எடுத்துகிட்டு எல்லாம் மாத்திரைலாம் போட்டு ஒரு வாரம் கழித்து நீங்கள் வீட்டுக்கு போயிட்டு வாங்கன்னா எனக்கு 80% வலி, மூச்சு வாங்கல், இளைப்புத்தன்மை, என்னால் முடியல.
இந்த மாத்திரைகள் போட்டு உங்களுக்கு எந்த விதமான இது இல்லை, பிரயோஜனம் இல்லைங்கிற நிலைமைக்கு வந்துச்சு.
இல்லை இல்லை பிரயோஜனம் இல்லைங்கக்கூடிய சூழ்நிலையில்.
ஒரு பயம் கூட வந்திருக்கும் உங்களுக்கு இப்போ.
ஆமாம், நான் என்ன பண்ணேன், இனிமேல் யோகா புக்கை வாங்கி அந்த புக்கில் இருந்து ஸ்டெப் அண்ட் ஸ்டெப்பாக ஆசனங்களை பண்ணி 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 இந்த கொரோனா காலகட்டத்தில் வீட்டில் இருந்து அட்வான்ஸ் ஆசனம் இதுலேருந்து நம்ம மேலே ஒரு படி போனால் என்னன்னு எனக்கு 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 உள்ளுக்குள்ளே தோணும் போது அட்வான்ஸ் ஆசனம்லாம் போட ஆரம்பிக்கிறேன். என் மனைவி வந்து சிரிப்பாங்க, இந்த வயசில் தலையில் தலை அடிப்பாங்க, என்னையா நீ
அப்போ ஆசனம் வந்து உங்களுக்கு யாரும் ஆசான் கிடையாது, அந்த புக்கு தான் ஆசான் உங்களுக்கு.
புக்கு தான் ஆசனம். இன்னைக்கு வந்து என்னுடைய பழக்க வழக்கத்தில் எல்லா யோகா மாஸ்டர் இருக்காங்க, எனக்கு பின்னாடி மிகப்பெரிய மாஸ்டருங்கெல்லாம் இருக்காங்க.
இதுதான் என்ன செல்ஃப் மோட்டிவேஷன் அப்படிம்பாங்க.
ஆ ஆ ஆ ஆமாம்.
சுயமாக நம்மன்றது யாரும் நமக்கு வந்து உந்துதல் கொடுக்கலனா கூட செல்ஃப் மோட்டிவேஷன்.
ஆனால் இன்னைக்கு பொழுது எல்லாருமே எனக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. என்னைக்கு நிறையா மாஸ்டருங்க, யோகா மாஸ்டர்.
மற்றபடி உங்களுக்கு வந்து ஒரு இன்ஸ்பிரேஷன் கொடுத்தது உங்க வியாதி தான்.
ஆமாம், வியாதி தான்.
அந்த டாக்டர் சொன்ன விஷயம் தான் வந்து என்ன பண்ணிருக்கு, நீங்க உங்களுக்கு யோகாவை எக்ஸ்பர்ட் ஆக்கியிருக்கு.
ப்ளஸ் ஆமாம், சிவகாமி மேடம் இருக்காங்க, அப்புறம் சின்னி சார் இருக்காரு. மிக பிரபலமான யோகா ஜாம்பான்கள்லாம் இன்னைக்கு வந்து எனக்கு வந்து என் சர்க்கிள்லாம் யோகாவில் உள்ள யோகிங்களுடைய பழக்க வழக்கம் அதிகமாகி போச்சு.
ஒரு கைடன்ஸ்ல இருக்காங்க, ஒரு கைடன்ஸ்.
எனக்கு என்னை கைட் பண்ணி என்னை இந்த அளவுக்கு நேஷ்னல் லெவலில் போய் வின் பண்ணியிருக்கிறேன், ஸ்டேட் லெவலில் வின் பண்ணியிருக்கேன்.
மெடிசன் எதாவது எடுக்கீங்களா?
இல்லை, எடுக்கல இப்போ வந்து.
கம்ப்ளீட்டாக மெடிசன் விட்டுட்டீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், ஏன்னா
அப்போ இந்த முழு complete credit is go to the yoga.
ஆமாம் யோகா. இப்போ கணையம் சம்பந்தப்பட்டதுக்கோசம் ஒரு மிக மிக அற்புதமான ஆசனங்கள் நான் இப்போ வந்து செய்து காட்ட உங்களிடம் செய்து காட்டுகிறேன். இந்த ஆசனத்தின் பேர் அர்ச்ச அர்த்த மச்சேந்திர ஆசனம். இது மிக மிக அருமையான ஒரு நல்ல மருந்து சுகருக்கு.
இது ஒரு தினமும் ஒரு 30 நொடி நம்ம செஞ்சாலே போதும். அப்படியே அடுத்ததும் ஆலாசனம். மெதுவாக சர்வாங்காசனம்
நிலை கொண்டு இது வந்து தைராய்டு சம்பந்தப்பட்டது. இந்த ஆசனம் அருமையானது. தைராய்டு எப்பேற்பட்ட தைராய்டா இருந்தாலும் அதை குணப்படுத்தக்கூடிய வல்லமை பொருந்தியது. அதுக்கப்புறம் பின்னோக்கி காலை அழுத்த வேண்டும். மெதுவாக
ஆரம்ப நிலைக்கு வந்துடும். இது வந்து வஜ்ராசனம். நமக்கு வந்து சாப்பிட்ற ஆகாரங்கள் செரிக்கக்கூடிய ஒரு சிறப்பான ஆசனம் இது. இப்போ ஆசனத்தின் ராஜ ஆசனம் சிரசாசனம் நான் செய்து காட்டுறேன். கண்கள், தலைப்பகுதி, ஞாபக மறதி, நம்மளுக்கு வந்து கண் பார்வை கொஞ்சம் ஒரு 50 வயதிற்கு அப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மெல்ல மெல்ல கண் பார்வை வந்து மங்கலாகும். இதை செஞ்சோன்னா நமக்கு ஓரளவு பூர்ண திருப்தி ஆகும். சிரசாசனம்.
இப்போ இந்த சிரசாசனம் பண்ணும்போது இப்போ நீங்கள் பயிற்சி எடுக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா எந்த துணை இல்லாமல் பண்ணுறீங்க. புதுசாக பண்ணுறவங்க எப்படி பண்ணலாம்? அதாவது சவுறு ஏதாவது சப்போர்ட் பண்ணி பண்ணலாமா?
ஆமாம், கண்டிப்பாக சிவர் வாலில் முதல்ல கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தலைப்பகுதியை இப்படி சிவர் வால் துணை கொண்டு மெதுவாக சிவர் மூலமாக மெதுவாக இப்படி செய்ய வேண்டும். கவனத்தோடு செய்ய வேண்டும். செய்ய செய்ய அது மெதுவாக நம்ம செய்து செய்து பழகிக்கணும். ஓகே, அதுவும் இல்லை என்னால் சிரசாசனம் செய்ய முடியவில்லை ங்கிற பட்சத்தில் நீங்கள் இது பண்ணலாம்.
இதுக்கு இது வந்து முடியாதவங்களுடைய மாற்று ஆசனம். சிரசாசனத்துல ஒரு மாற்று வகை.
இப்போ கர்ப்பிணி பெண்கள்னு சொல்கிறோம் இல்லையா, அவங்களுக்கு ஏதாவது மனதளவில் சொல்கிற மாதிரி ஆசனங்கள் வச்சுருக்கீங்க?
கர்ப்பிணி பெண்களுக்கெல்லாம் வந்து இதெல்லாம் அற்புதமான ஆசனம். பட்டு பிள்ளை இதை செஞ்சாலே போதும் அவங்களுக்கு. தினசரி இது செய்யும் போது உங்களுக்கு முடிஞ்சா ப்ரெஸ் கூட பண்ணிக்கலாம், இப்படி பண்ணலாம். சிசேரிங் இல்லாம சுகப்பிரசவம் அருமையா வரும். கர்ப்பிணி பெண்களுக்கு இது அற்புதமான ஆசனம்.
குறிப்பாக ஆசனங்கள் அப்படிங்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா வெறும் வயிற்றில் தான் பண்ணணும், அப்படி தானே?
ஆமா, வெறும் வயிற்றுல தான் பண்ணணும். இது அவங்களுக்கு ஃபிளெக்சிபிள் ஆகும். இதை அமுக்க அமுக்க அவங்களுக்கு ஃப்ரீனஸ் கிடைக்கும். இப்போ என்ன பண்றாங்க, இந்த சுகப்பிரசவம் இல்லை கர்ப்பிணி பெண்ணுங்க வந்து இப்போ உடனே வந்து சிசரிங் போடணும், அது போடணும், இந்த வேலையே வராது இதெல்லாம் செஞ்சா.
சுகப்பிரசவத்துக்கு.
இது வந்து ஏகபாத, இது வந்து பேக் ஃபைனல் கார்டுக்கு மிக அருமையான ஆசனம். இந்த ஃபைனல் கார்டு உள்ள அத்தனை சுரபிகளும் இந்த ஆசனம் செய்யறதுனால பயன்படும். முதுகு தண்டு மிக மிக பலப்படும். மயூரி பத்மாசனம். இப்போ நம்ம வந்து ஒரு 50 வயசு ஏஜ் அட்டன் பண்ணாலே இப்போ எல்லாரும் என்ன பண்றோம், நம்மளால சம்பளம் போட்டு உட்கார முடியாத நிலைமைக்கு வரோம். அதுக்கு தான் நம்ம தினசரி இந்த கால்களை நம்ம குறிப்பாக வந்து சேரில் உட்கார்றோம், போகிறோம், ஆஃபீஸுக்கு போகிறோம், சேரில் உட்காடுறோம், அப்படி உட்காந்து உட்காந்து போய் இப்போ டைனிங் டேபிள் கூட என்ன பண்ணுறோம், சேர் போட்டு உட்காடுறோம். அதனால அந்த பழக்க வழக்கம் மெல்ல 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 பழைய பழக்க வழக்கத்திலிருந்து வந்துடுறோம். இப்போ அதனால என்ன பண்ணுறோம், நம்ம இந்த பத்மாசனத்தில் போடணும்.
வலது காலை இப்படி வச்சு இந்த பத்மாசனம் 50 வயசுக்கு மேல நம்ம இதை போட்டோம்னாலே நமக்கு ஆயில் வந்து
What we do here is go back, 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 back.
நல்ல Oil பலத்தை கூட்டக்கூடியது. இதுலயே இந்த ஜிம் முத்திரையில இருக்கணும். நம்ம பத்மாசனம் போட்டு உட்காரும் போதே உங்களுக்கு எல்லாமே உடல் வந்து ஆரோக்கியமா இருக்குதுன்னு நினைச்சுக்க வேண்டியதுதான். இப்போ இதுல இருந்து அட்வான்ஸ் மயூரி பத்மாசனம்னு ஒண்ணு இருக்கு. அதை நான் உங்ககிட்ட போட்டு காமிக்கிறேன். இது எல்லாமே பேலன்ஸு, அடி மெதுவா, இது வயிற்று பகுதி. இது நமக்கு வந்து எப்படின்னா இந்த பகுதி அழுத்தங்கள் இப்போ இதுலதான் வந்து குடல் பகுதி, இந்த பகுதி அழுத்தம் போது நமக்கு என்ன ஆயிடுதுன்னா தினம் தினம் நமக்கு செரிமானம் பிரச்சனை வராம நல்ல ஃபிட்னஸ் கொடுக்கும் இந்த பகுதியெல்லாம். இது ஒரு அற்புதமான ஆசனம். இளம் வயதுல யோகா பண்ணி இன்னும் என்னை விட உடம்ப நல்ல ஃபிட்னஸா வச்சு ஆரோக்கியமா வாழ்ந்து காட்டணுங்க. இதுதாங்க எனக்கு இந்த இளந்தளிர் இயக்கத்துல என்னுடைய நண்பர் வந்து என்னை வந்து இந்த பேட்டி காண்றதுக்கு அவருக்கு மீண்டும் மீண்டும் நன்றி, நன்றி, மிக மிக நன்றி.
ரொம்ப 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 நன்றி. நன்றி. நமது கதிரேசன் மாஸ்டர் அவர்களுக்கு இளந்தளிர் இயக்கத்தின் சார்பாக, முக்கியமாக வருகின்ற இளம் தலைமுறையினர் சார்பாக, நீங்களும் பார்த்தீங்கன்னா வயது ஒரு பொருட்டல்ல, எந்த வயதினரும் நம்மள யோகா பண்ணலாம். அதை இன்னைக்கே ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிறது எங்களுடைய ஆசை. இந்த நிகழ்ச்சியை முழுவதுமாக பார்த்த அனைத்து நேயர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இதை உங்கள் நண்பர்களுக்கும் உங்களுடைய உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்க. அனைவருக்கும் Athanraj அன்பான வணக்கம், நன்றி. Thank you very much.